நன்மை இருக்கிறனால தான் கையெழுத்து போட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற பூரா மாநிலத்திலும் போட்டாச்சு, நம்ம மாநிலம் மட்டும்தான் போடா இருந்தது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்ந்து வந்து கைது கைது நடவடிக்கை இருக்கு. இந்த வழக்கு சரியான பாதையில போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கு தமிழகத்தில் நான் அடிக்கடி உங்களை சந்திக்கின்ற பொழுது, பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது, சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுதும், அறிக்கை விடுகின்ற பொழுதும் தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு வரேன். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. பாலியல் வன்கொடுமை, இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. நீங்க பார்த்தீங்கன்னா இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் நடந்து நடந்து சரித்திரம் படைத்த அரசாக இந்த அரசு இருக்குது. வேற எதிலையும் சரித்திரம் படைக்கல. ஒரு தமிழகம் கொலை மாநிலமாக மாறி இருக்குது. மிகுந்த வேதனை அளிக்கிறது. இன்றைக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை, சுதந்திரமாக அவர் செயல்படவில்லை. குற்றவாளிகளை முறையாக கைது முடிய செய்ய முடியாத ஒரு அவலநிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. பலமுறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, என்னுடைய அறிவிப்பின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன், அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன். ஆனா இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலதான் இவ்வளவு கொலைகள் நடந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதை. ஊடகத்தில் நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். இந்த நடக்கிற கொலைகள்லாம் அதிகமா இந்த கஞ்சா போதையில் அதனால் ஏற்படுற கொலைகள் தான் அதிகமா இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு கஞ்சா விற்காத இடமே இல்லை. இன்னும் சொல்ல போனா பள்ளிகள், கல்லூரிக்கு அதிக அருகில அதிகமா கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குது, கஞ்சா விற்பனை அதிகமா இருக்குது. இனியா இந்த அரசு அனைத்து கல்லூரி பகுதியிலும் காவலர்களை நிறுத்தி இன்றைக்கு அப்படி கஞ்சா விற்பனை கண்டுபிடித்து சட்ட ரீதியாக கண்டிக்கப்பட்டால் தான் இந்த கஞ்சா விற்பனை அது த நிறுத்த முடியும். இல்லாவிட்டால் இளைஞர்களும் மாணவர்களும் சீரழிந்து விடுவார்கள்.
சார் ஆம்ஸ்ட்ராங் சார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல
அதிமுக இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வாய்ப்புகள் நீங்க திட்டவட்டமா தெரிவித்தாலும் கூட பல முனைகளில் இருந்து இந்த ஒருங்கிணைப்பு குரல் இன்னும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. சசிகலாவோட சுற்றுப்பயணம் ஒரு பக்கம், இது பத்தி உங்க கருத்து?
நீங்க தான் நீங்க தான் ஒழிச்சிட்டு இருக்கிறீங்க, யாரும் ஒழிக்கல.
இல்ல, எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரு இருக்கிற ஒளி சொல்லுங்க, யாருன்னு பேரை சொல்லுங்க, யார் ஒழிக்கிறா?
ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சசிகலா
அவருதான். அவரு போனவரை பத்தி ஏங்க கவலைப்படுறீங்க நீங்க?
இல்ல அதைத்தான் சொல்ல போனவங்க மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் சொல்லிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்றேன், இப்பொழுது ஊடகத்தின் நன்றாக பத்தி சொன்னேன். இனி இந்த கேள்வி கேட்க ஏற்கனவே நீக்கப்பட்டு விட்டோம். மீண்டும் மீண்டும் அதை ஏன் கேட்டுக்கிட்டு கேட்டு உங்களுக்கு பத்திரிகை விறுவிறுப்பான செய்தி வேணும், அதுக்காக இந்த கேள்வி கேட்கறீங்க.
இல்ல சார், நீங்க சுருக்கமா சொன்னாலும் அவரும் மீண்டும் வலியுறுத்திட்டே இருக்காரு.
அவர் சொல்லிட்டு போற, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை? என்ன சொல்ல, நிறைய உதாரணம் சொல்லலாம், சொல்லக்கூடாது.
பார்த்து பண்ண யாருக்கு என்ன அது சொல்லக்கூடாது. ஆக அவர் சொல்வதற்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியுதுங்களா? நாங்கள் இனிமேல் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஊடக நண்பர்களும் அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவர்களோட செயல்பாடு
ஏதாவது வேணுமெனே திட்டமிட்டு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் விவாத மேடை வச்சுக்கிட்டு பேசுறது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க, எதிர்கட்சியா வந்த பிறகு எங்களை பத்தி தான் பேசுறீங்க. திமுகவில் எவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதை பத்தி ஏதாவது ஊடகத்தில் ஒரு விவாத மேடை வச்சீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு ரேஷன் கடையில பாம் ஆயில், பருப்பு, துவரம் பருப்பு நிறுத்தப்படுவதாக உங்களுடைய பத்திரிகையிலே பார்த்தேன். அது ஏதாவது விவாத மேடை வைக்கிறீங்களா? கிடையாது. மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டி ஏதாவது விவாத மேடை வைக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க எப்ப பார்த்தாலும் AIADMK தான், இருமலா AIADMK, தும்புனா AIADMK, இதுக்கு தான் ஒரு விவாத மேடை. இதனால என்ன பயன்?
தானே எதிர்கட்சி அப்படிங்கும்போது உங்களோட கேள்வி.
இதுல என்ன பயன் இருக்குது சொல்லுங்க. இதனால என்ன நாட்டு மக்களுக்கு பயன் சொல்லுங்க? நிறைய இருக்கு. இந்த ஆட்சியில படுற அவலங்கள் கொஞ்சம் நஞ்சமா? எல்லாத்துலயும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. அதையெல்லாம் எடுத்து போட்டு விவாத மேடையில விவாதிச்சா இந்த அரசனுடைய கவனத்துக்கு போனா, மக்களுடைய கவனத்துக்கு போனா இது ஒரு பயனுள்ளதா இருக்கும். அதையாவது இனிமேல் செய்யுங்க. ஏன்னா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தின் அடிப்படையில் செயல்படுங்க, நடுநிலையோடு செயல்படுங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவதூறு செய்தி வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அஹ், உண்மையான குற்றவாளி கண்டு குற்றவாளி தெரிஞ்சா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் கருத்து தெரிவித்தார்.
அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நடத்தி சொன்னார்? உண்மையான குற்றவாளி நான் கிடைக்கப்பட்டிருந்தா அப்படின்னா திறமையற்ற அரசாங்கம் தானே அர்த்தம். எங்கிட்ட அந்த பொறுப்பு இருந்தா நாங்கள் செய்வோமே. பொறுப்பு அவகிட்ட தான் இருக்குது, மக்கள் அவருக்கு தான் ஆட்சி கொடுத்துருக்குறாங்க, அவர் தானே அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பாளர் அவர் தானே, அவர்கிட்ட தான் நான் கேட்க முடியும், வேற யார்கிட்ட கேட்க முடியும்?
பாராளுமன்ற தேர்தல்
அது கூட தெரியாத ஒரு சட்டத்துறை மந்திரியா இருக்காரு, என்ன செய்வது? ஆட்சி அவிய கையில் தான் இருக்குது, அதிகாரம் அவங்க கையில் தான் இருக்குது, காவல்துறை அவங்க கையில் தான் இருக்குது, சட்ட ஒழுங்கு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை அவர் கையில் தான் இருக்குது. அவர்கள் தான் அதை எப்படி செய்ய வேணும், எப்படி தடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்களாம் திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டும்.
என்கவுண்டர் விஷயத்துல சந்தேகம் சொன்னீங்க, அது என்ன சந்தேகம் கேட்கிறோம்? என்ன சந்தேகம் எந்த சந்தேகம்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தெளிவா சொல்லிட்டேன். என்கவுண்டர்ல அவர் ஏற்கனவே ஓடி போனதுனால சுட்டங்கிறாங்க. அவர் தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கார். அவர் காது கேட்கலாம், மறுபடியும் சொல்றேன் தொலைக்காட்சி வாயில நான் ஏற்கனவே வேலூர்லயே சொல்லிட்டேன், தானாக அவரே வந்து சரணடைஞ்சிருக்கார், கை செய்யல. அப்படி தானாக சரணடைந்த ஒருவர் எப்படி தப்பிப்பார்? ஒன்று. இரண்டாவது, ஒரு கொலை கொலை குற்றவாளியை அழைத்து செல்கின்ற பொழுது பின்கை விட்டுதை விலங்கிட்டுதான் சொல்லுவாங்க. இதையெல்லாம் நடைமுறை. ஏன் இதெல்லாம் பின்பற்றல? ஏன் பின்பற்றல?
ஏன் வேண்டுமென்றே திட்டமிட்டு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. இதை கேட்டா அவள் ஏன் இவ்வளவு கோபம் பொத்துக்கிட்டு வருது? இதையெல்லாம் முறையாக காவல்துறை செயல்படுத்தணுமா இல்லையா? இதையெல்லாம் AIADMK ஆட்சி வந்த பிறகு தோண்டி எடுக்கப்படும். அப்ப சட்டமன்றத்துக்கு தெரியும். இருபத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளரை அழைத்து அவரிடத்திலே கலந்து ஆய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அற்புதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் எந்தெந்த வழியிலே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை, தேர்தல் யுக்திகளை கையாண்டால் வெற்றி பெற முடியும் என்று அரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் தலைமை உன்னிப்பாக உள்வாங்கி அதற்கு ஏற்றவாறு அடுத்து வருகின்ற தேர்தலிலே செயல்படுத்தப்படும்.
திமுக வந்து ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்க.
சார், மான்
இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக கூட
அவர் ஒருங்கிணைப்பாளர் குழு ஆரம்பிச்சாங்க. ஆனா பொதுச் செயலாளர் விட்டுட்டு ஒருங்கிணைப்பு குழு போட்டுருக்காங்க. பொதுச் செயலாளர் எனக்கு வந்தபோது எனக்கு செய்தி, எனக்கு கிடைத்த செய்தி, அவர் ஒரு இதுலேயே ஏதோ வாட்ஸ்அப்லேயே ஏதோ விட்டுருப்பாருன்னு சொல்றாங்க. அதை பத்தி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்படிலாம் கேட்க மாட்டேங்க, எங்களை தான் கேட்கணும்.
உதயநிதி ஸ்டாலின் தலைமையில நேரு தங்கம் தென்னரசு இவங்கெல்லாம்.
ஆமா, அவர் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன வலைதளங்களில் விட்டுருக்காரு?
அவர் என்ன கால் காலில் கட்டு போட்டு அதனால நிற்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க.
நிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த குழுவுக்கு என்ன வித்தியாசம்? கால் நிக்கிறதுக்கும் குழுவுக்கு என்ன சம்பந்தம்? நின்றுக்கிட்டா குழு பரிசீலனை பண்ணுது, அமர்ந்துக்கிட்டதால குழு டிஸ்கஸ் பண்ணுது. அதெல்லாம் டுவெண்ட்டி சாக்.
இது என்ன மாஞ்சாலை விவகாரத்துல தமிழ்நாடு தேயிலை
அதுல அவர் என்ன சொ- எனக்கு கிடைத்த தகவல், நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன். யாரு? திரு அந்த திமுகவுடைய பொதுச் செயலாளர், நானும் திமுகவில் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல்.
அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற தகவல்கள்லாம் பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
பரவலா பரவிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்கிற கேள்வி, இதெல்லாம் ஸ்டாலின் கேட்கிற கேள்வி.
பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சிங்கிற
திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க. அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. எங்களுக்கு என்ன தெரியும்? உங்க உங்களால் இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக, நாங்கள் ஊடகத்தின் மூலமாகத்தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறோம். ஏதாவது பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்கு.
துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் நியமிச்சா வரவேற்பீங்களா?
தன் மகனுக்கு துணை முதல்வர்
அது எப்படி வரவேற்க முடியும்? எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க? என்ன கருணா திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா? எத்தனை பேர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள், எத்தனை பேர் அணு வாய்ந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், அமைச்சர் இருக்கின்றார்கள், அவருக்குள்ள ஏன் கொடுக்கல? அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. குடும்ப கட்சி குடும்ப ஆட்சியாக மாறிவிட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை அதிமுக தொடங்கியிருக்காங்க.
தொடங்கிட்டுது. இப்ப நாடாளுமன்ற ஒவ்வொரு நாடாளுமன்றம் அழைச்சி பேசுகின்ற பொழுதே அந்த பணி துவங்கின மாதிரி தானே இருக்கும். எதிர் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், அதற்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், அதை நம்முடைய அங்கு வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளிடம் நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம். அதுபோல தலைமை சில விளக்கங்களை கொடுக்கின்றது. எப்படியெல்லாம் மக்களை சந்திப்பது, எப்படியெல்லாம் வாக்கு கேட்பது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு கொண்டு சேர்த்து விளக்கப்பட வேண்டும். இந்த க கடந்த அந்த மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்கள், மக்கள் உணர செயல்கள், இன்றைக்கு மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, போதாத குப்பை வரியும் போட்டாங்க. இதையெல்லாம் மக்களிடத்துல எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட கள்ளச்சாராயம் மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சி நடந்திருக்குது. இதற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஆக்கப்பூர்வமான பணி செய்தோன்னு சொன்னா அதுவும் இல்லை. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி விழுப்புரத்துல ஒரு ஆறு பேர் நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் பருகி இன்னைக்கு மருத்துவமனையில போய் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த அரசனுடைய மெத்தனம், திறமையற்ற அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்க அறிக்கை விடுறாங்க, அந்த அறிக்கையோட நின்று போயிருக்கு. ஆனா செயல்ல எதுவுமே காட்டல.
சாதனைகள் அப்படின்னு முழுப்பக்க விளம்பரமா
அது பத்திரிகைக்கு வருமானம், பத்திரிகைலாம் நீங்க நிறைய விளம்பரம் கொடுத்தாதால பத்திரிகையில உட்காலமா போடுறீங்க, எங்களை கூட தூக்கி துணி கூட போடுறீங்க, அவங்கள பெருசா போடுறீங்க. தொடர்ந்து பத்திரிகை விளம்பரம் கொடுப்பதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை, வேற எந்த சாதனையும் கிடையாது. ஊடகங்களும் பத்திரிகைகளும் மனசாட்சியோட பாருங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சேலம் மாவட்டத்துல என்ன திட்டத்தை கொண்டாந்தாங்க மூன்றாண்டு காலத்துல? இங்கதானே எல்லாம் இருக்கிறோம். இங்க இருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் இந்த மாவட்டத்துல தான் வசிக்கிறீங்க. இந்த மாவட்டத்துல அன்றாட நிகழ்வு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மூணு மூணு வருடம், மே ஜூன் ஜூலை மூணு வருடம் ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. முப்பத்தெட்டு மாதங்கள் ஓடிவிட்டன. முப்பத்தெட்டு மாதத்தில் இந்த விடியா திமுக ஆட்சியில சேலம் மாவட்டத்துல எந்த தொகுதியாவது எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எவ்வளவு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். தம்பி கொஞ்சம் பார்த்து
மத்திய பட்ஜெட் வந்து விரைவில்.
எவ்வளவு திட்டங்களை கொண்டாந்தோம், அந்த திட்டங்களால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கு. அடிக்கடி வராரு சேலம் போறாரு, அதோட முடிஞ்சு போச்சு. பல மந்திரிகள் சேலத்துக்கு வராங்க, பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க, போயிடுறாங்க. ஆனா திட்டம் எதுவுமே வரலையே. இதை போல இங்க மட்டும் இல்ல, சேலம் மாவட்டத்தில் மட்டும் Tamil Nadu முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எந்த திட்டம் நிறைவேறல. ஒரு சில திட்டம் என்ன, மதுரையில் ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். மெட்ராஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. கேட்டால் என்னமாங்க, நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம்பாங்க. அது என்ன திட்டமா? அது நீங்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் தான் அறிவிக்கலாம். அறிவிப்பு இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்கறது தான், அது திட்டம் அல்ல. அப்புறம் மகளிருக்கு பேருந்துல கட்டணமெல்லாம் பயணம், அது என்ன அறிவிப்பு தான், திட்டம் கிடையாது. இங்க இருக்கிறவங்க ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் யார் முதலமைச்சர் ஆனாலும் இதை செய்யலாம், இது பெரிய சாதனை கிடையாது. ஆனால் இதற்கு நிதி எங்கே இருந்து வந்தது? நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதிலிருந்து இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்கணும், அது கிடையாது. கடனை வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்டணமில்லா பேருந்து செல்கிறவர்களுக்கு அந்த பேருந்துக்கு உண்டான தொகையை போக்குவரத்து கழகத்திற்கு கடன் வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிதி ஆதாரத்தை பெருக்கி கொடுக்கல, கடன் ஏறிக்கிட்டே போகுது. Tamil Nadu டைய கடன் ஏறிக்கிட்டே போகுது. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மகளிர் கொடுக்குன்னு சொன்னா அதற்கும் கடன் வாங்கி தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சுமார் மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஆட்சி கடன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பத்திரிகை ஊடகம் தான் இந்த ஆட்சி தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது. நீங்க பத்திரிகை ஊடகங்கள் மட்டும் நடுநிலையோடு உண்மை செய்திகளை வெளியிட்டீங்களா இந்த ஆட்சியுடைய முகத்திரை கிழிஞ்சு போயிடும். நன்றி, வணக்கம்.
மத்திய பட்ஜெட்.